ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் என்னோடய முருகனை பார்த்தீங்களா? நான் ஒவ்வொரு தடவையும் வெளியில் போகும்போது கண்டிப்பாக என்னோடய முருகனை நான் பார்க்காம நான் போகவே மாட்டேன். உண்மையிலே சத்தியமாக சொல்கிறேன். இங்கே பாருங்கள், நான் கையிலே போட்டிருக்கேன் என்னோடய முருகனை. நான் உண்மையான கடவுளை கும்பிடுறேன்னு என் மனசுக்குள்ளே எப்போவுமே தோணிக்கிட்டே இருக்கும். நான் நினைக்கும் போதெல்லாம் காட்சி கொடுத்துருவார். இங்கே பார்த்தீங்களா மயிலை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக அழகாக நிற்கிறாங்க பார்த்தீங்களா? என்னை எங்களை பார்த்துட்டு விறுவிறுன்னு அப்படியே வயலுக்குள்ளே இறங்கிட்டாங்க. நான் ஒரு நாள் கூட நான் பார்க்காம இருந்ததில்ல. எப்படியாச்சும் வேலாவோ மயிலாவோ இல்லை முருகன்ற பேர்லையாவது ஏதாச்சும் எனக்கு நான் வெளியில் போகும்போதெல்லாம் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். பார்த்தீங்களா? உண்மையாக நம்ம கடவுளை நேசித்தோம்னா அவங்க வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக அருள் செய்வாங்கன்ற நம்பிக்கையோடு நான் இப்போ கோயிலுக்கு கிளம்புறேன். கண்டிப்பாக அடுத்த ஷார்ட்ஸில் வீடியோவை எடுத்து போடுறேன். Okay, bye.